ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்து சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குது. அமெரிக்கா ஈரான் மேல பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. மறுபக்கம் ஈரானுடைய துணைப்படையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்னைக்கு கோலன் ஹைட்ஸ்ல கடுமையான ஒரு தாக்குதலை செய்திருக்காங்க. இதெல்லாம் இல்லாம ஹிஸ்புல்லாவுடைய ஆயுத குடோனவே நாங்க காலி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு பெரிய தாக்குதல் வந்து லெபனான்குள்ள நடந்ததாக சொல்றாங்க. நிறைய முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. அதை அனைத்தையுமே வந்து ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே, இப்ப கடந்த இரண்டு வீடியோவாகவே நம்ம ஆண்டனி பிளிங்கன் அவர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு பார்த்தா, அவங்க வந்து அமெரிக்கால இருந்து இப்ப இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. அவங்க என்னைக்கு வந்தாலும் நிறைய சூழ்ச்சி திட்டங்களை போட்டுட்டு இஸ்ரேலை பாதுகாத்துட்டு பாலஸ்தீன மக்களுக்கு அநியாயம் செய்துட்டு தான் போவாங்க. அதுல நமக்கு சந்தேகமே இல்லை. இன்னைக்கு வந்து இஸ்ரேல்கிட்ட பேசிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அடுத்தது இப்ப எஜிப்து கத்தாரு ரெண்டு பக்கம் போறதாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு வந்து எஜிப்துக்கும் கத்தாருக்கும் போறாங்கன்னு பார்த்தா, இஸ்ரேல் தரப்புல வந்து இப்ப வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்களாமா. இனி ஹமாஸ் வந்து ஏத்துக்கிறாங்களா ஏத்துக்கலையான்னு தெரியணும். தெரியணும்னா என்ன பண்ணணும், அவங்க வந்து மத்தியஸ்தர்களாக இருக்கவங்கள்ட்ட போய் பேசணுங்கிறதுக்காக கத்தார்ட்டையும் எஜிப்டையும் போக போறாங்க. தெளிவா வந்து ஹமாஸ் சொல்லிட்டாங்க, இது வந்து வீணான வேலைன்ட்டாங்க. எங்கள்கிட்ட சொன்னபடி நீங்க செய்யாம உங்க இஷ்டத்துக்கு செய்றீங்க, எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் கத்தாருக்கும் எஜிப்டுக்கும் போய் என்ன பண்ணுவாங்கன்னா, போய் அழுத்தமான அழுத்தம் கொடுப்பாங்க. அவங்கள ஒத்துக்க வைங்க, அதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க, இதை விட்டுட்டா அவ்வளவுதான், இனி வந்து கடைசி சான்ஸ் தான் இது. நம்ம வந்து போர் வந்து லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கு வர்றதையும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு வர்றதையும் அமெரிக்கா உள்ள நுழையிறதையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போய் கத்தார்லயும் எஜிப்டையும் வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக இப்போது வந்து ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் போறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா இதோட ஒன்பது தடவை வந்து இந்த பத்து மாசத்துல வந்துட்டாங்க. வர்றப்பெல்லாம் வந்து சமாதானத்தை நிலைநாட்டுறதுக்காகவே வந்திருக்கோம்னு சொல்லுவாங்க. இந்த தடவையும் அதை தான் சொல்லியிருக்காங்க, சமாதானத்தை நிலைநாட்டுறதுக்காகத்தான் நாங்க வந்திருக்கோம், நாங்க வந்தாவே அந்த இடம் வந்து சாந்தியும் சமாதானமாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்களே அவங்கள பத்தி வந்து பாராட்டுதல் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா நாங்க ஆண்டனி பிளிங்கன்ட்ட பேசணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனம் நிறைவாக இருக்குது, அவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்களோ அந்த செய்தியை வந்து நாங்க ஏத்துக்கிறோம், அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை நாங்க ஏத்துக்கிறோங்கிறாங்க. இவங்க எப்ப வந்து மன நிறைவா இருக்குது சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்களோ அப்பவே அவங்களுக்கு சாதகமா தான் எல்லா முடிவுகளும் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்ப இஸ்ரேல் அவங்களுக்கு சாதகமான ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து அமெரிக்கா வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் வந்து நெத்தன்யாகு ஓகே சொல்றாங்க. ஆனா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுல ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம், ஆண்டனி பிளிங்கன் வந்து இதுவரை எந்த ஒரு தாக்குதலுமே நடந்ததே கிடையாது. ஏன்னா வந்து அவர் வெளிநாட்டுல இருந்து வராங்க, அமெரிக்கால இருந்து இஸ்ரேலுக்கு ஒரு நாட்டுக்கு வராங்கன்னா அவர் வந்தபோது எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காம பார்த்துப்பாங்க. அதுதான் பொதுவா எல்லா நாட்டிலயுமே நடக்கக்கூடிய ப்ரொசீஜர். அப்படி இருந்தும் கூட நேத்து வந்து ஹமாஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு கார் விபத்தை ஏற்படுத்தி இருந்தாங்க. அதை வந்து இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்பயும் வழக்கம் போல வந்து அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எப்படி வந்து அயன் டோம் தடுத்துருச்சுன்னு ஏவுகணைக்கெல்லாம் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி வந்து அந்த கார் ஆக்சிடென்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சப்போஸ் அது மட்டும் ஃபெயிலியர் ஆகாட்டினா அவங்க என்ன பண்றதுக்காக திட்டம் போட்டிருந்தாங்க தெரியுங்களா, எங்களுடைய பிரேயர் சர்வீஸே வந்து அவங்க நோக்கி அட்டாக் பண்றதுக்காக முடிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து யாரெல்லாம் ப்ரே பண்றதுக்காக வந்திருப்பாங்களோ அந்த இடத்துல வந்து இந்த கார் விபத்தை இந்த கார் விபத்தை ஏற்படுத்தி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை கொல்றதுக்காகத்தான் அவங்க வந்து இதை திட்டம் போட்டு செஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து முதல் தடவை கிடையாது. இந்த மாதிரி வந்து எது நடந்தாலும் ஒன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க நம்ம மதத்துக்கே எதிரானவங்க, பொதுமக்களை தான் தாக்குனாங்க, குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்த கொன்னாங்க, அந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, செய்திகளை வெளியிடுவாங்க. அப்படிதான் இஸ்ரேல் இதையும் வந்து லாபமாக யூஸ் பண்ணிக்கிறக்காக வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களை வந்து நோக்கி தான் இந்த தாக்குதல் நடத்தப்படுவதா இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ள வந்து அது முறியடிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. ஒரு தடவை கிடையாது, இந்த பத்து மாசத்துல நாற்பதனாயிரம் மக்கள் இறந்திருக்காங்க. எவ்வளோ தடவை வந்து இந்த மாதிரி தாக்குதல் பண்ணியிருக்க முடியும். ஹாஸ்பிட்டலை நோக்கியோ இல்ல இல்ல அவங்க வந்து ப்ரே பண்ணக்கூடிய ஒரு இடத்த நோக்கியோ இல்ல வந்து ஈஸியா தாக்குதல் பண்ணிருக்கலாம். ஆனா பத்து மாசமா தாக்காம இருந்திருக்காங்கன்னா அவங்களுடைய டார்கெட் வந்து சிவிலியன்ஸ் கிடையாது, கண்டிப்பாக வந்து ராணுவம் மட்டும்தான். இது மூலமா அவங்க என்ன பண்ண வராங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் யாரெல்லாம் போரை நிறுத்திடுங்க, அவங்களுடைய ஒப்பந்தத்துக்கு நீங்க ஒத்துவாங்கன்னு சொல்றாங்களோ அவங்கள கூட மனசை மாத்தக்கூடிய விதமாக, பாருங்க நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து பார்த்தா சிவிலியன்ஸே அட்டாக் பண்ண வந்திருக்காங்க, ஜஸ்ட் மிஸ், இல்லாட்டினா இந்நேரம் நூத்துக்கணக்கான பேர் இறந்திருப்பாங்க, பெரிய விபத்தா இருக்கும், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பரபரப்பு செய்தியாக மக்கள் மனசை மாத்துவதற்காக வந்து அவங்க பயன்படுத்தி கொள்றாங்க. ஏன்னா இவங்க சமாதானத்துக்கு மட்டும் ஜென்மத்துக்கு வரப்போறது கிடையாது, தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. சமாதான பேச்சுவார்த்தை வெறும் ஏமாற்று வேலைதான், கண்டிப்பா போரை ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வேலையும் தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மக்களை எப்படி மாத்தலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக குழந்தைகளை கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டும், அதே மாதிரி ஹமாஸுக்கு எதிராக பொதுமக்கள் மீது முக்கியமாக இந்த பிரேயருக்காக வர்றவங்களை தான் வந்து குறி வச்சு தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து காட்டுறாங்க. அது இல்லாம இன்னைக்கு இன்னொரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குடோனவே அழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து அதை எதையுமே சொல்லல. ஆனா இஸ்ரேல் இதுக்கு முன்னாடியே பல தடவை வந்து எல்லா இடத்துலயுமே நாங்க ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடத்த தான் அழிச்சோம், ஹமாஸுடைய போராளிகள் இருந்தாங்க, கமாண்டர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு முகாம்கள் மேலையும் பல இடங்கள்லயும் தாக்குதல் பண்ணாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு லெபனானுக்குள்ள வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. தாக்குதலை மறுக்கிறதுக்கு இல்லை, ஆனா அது உண்மையாலுமே ஆயுதம் இருந்த இடம் தானா, ஒரு பெரிய எண்ணிக்கையில ஆயுதங்கள் அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றாங்களே, அது வந்து ஹிஸ்புல்லாக்கு பெரும் நஷ்டம்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. ஆனா தொடர்ந்து வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து யார் இறந்தாலும் அவர்களே அந்த செய்தியை வெளியிட்டுறாங்க, விடாம மறைக்கிறது கிடையாது. ஆனா இஸ்ரேல் தான் என்ன பண்றாங்க, பத்து பேர் இறந்தா ஒருத்தவங்களை கூட வந்து வெளியிடுறதுக்கு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் வந்து நாங்க ஹிஸ்புல்லா மேல கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்கோம்னு சொன்னாலும் கூட, இன்னொரு பக்கம் இவர்களுடைய ஆயுதத்துக்கே பெரும் ஒரு ஆப்பு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து அவங்கள்ட்ட ஆயுதங்கள் பத்துறது இல்ல. அது இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கொலம்பியா சொல்லிட்டாங்க, நாங்க உங்களுக்கு கறி உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், அந்த கறிகளை வச்சுதான் நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்களை தயாரிக்கிறீங்க, முக்கியமாக ஆயுதத்தை தயாரிக்கிறீங்க, நீங்க ஆயுதத்தை தயாரிச்சுக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அதை வச்சுட்டு கொண்டு போய் காசால இனப்படுகொலை பண்ணிட்டு இருக்கீங்க, அங்க ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொண்டுட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு நாங்க நிலக்கரியை உற்பத்தி செஞ்சு கொடுக்க மாட்டோம், நாங்க உங்களோடு வந்து இந்த மாதிரி ராஜதந்திர உறவுகள் எல்லாத்தையுமே முறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அப்ப வந்து நெத்தன்யாகு காய்ச்சி மூச்சுன்னு கத்துனாரு, நீங்க போனா போங்க, எங்களுக்கு உங்களை விட்டா வேற யாருமே இல்லையா உதவி செய்யறதுக்குங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. ரொம்ப வந்து வன்மையாக கண்டிச்சிருந்தாரு. இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தா அவங்களுடைய அறிவிப்பு பின்னாடி ஆயுத உற்பத்தி செய்யறதுல அவங்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமயம் ஏற்கனவே அவங்கள்ட்ட ஆயுதம் இல்லை, எல்லாமே காசால பயன்படுத்திட்டாங்க. பயன்படுத்தினதுல நாலுல ஒரு பங்கு வந்து பார்த்தா நமுத்து போன பட்டாசுதான் இருந்திருக்குது. அதை எடுத்துட்டு போய் தான் ஹமாஸ் வந்து ரெடி பண்ணி திருப்பி இவங்களை தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அமெரிக்காட்டிருந்து இப்ப வந்து நிறைய வந்து போர் விமானங்கள்லாம் வந்துச்சு, சில ஆயுதங்கள்லாம் வந்துச்சு. போர் விமானங்கள் வந்துச்சோ தவிர ஆயுதங்கள் இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரல. ஆயுதங்களை நாங்களே தயாரிக்க போறோம், அதுவும் வந்து பார்த்தா ஆயிரம் கிலோகிராம் எடையுள்ள ஆயுதங்களை தயாரிக்க போறோம்னு எல்லாம் சொல்லி நெத்தன்யாகு சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல வந்து பார்த்தா அவர்களுக்கு ஆயுதம் தயாரிக்க முடியாத பற்றாக்குறை அந்த நிலக்கரியினால வந்து ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து இவங்க வந்து மற்ற இடத்துல நாங்க ஆயுத குடோன்களை எல்லாம் காலி பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா கடைசியில இவங்களுடைய குடோனே காலியா தான் இருக்கு. இவங்களாலையும் உற்பத்தி செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது இல்லாம இன்னைக்கு வந்து பார்த்தா ஈரானுடைய துணைப்படைகள்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு குழு, இவங்க வந்து பார்த்தா ஈரானுக்கு ஒரு துணை குழுன்னு வந்து சொல்லப்படுது. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கோலன் ஹைட்ஸ்ல பெரும் தாக்குதலை ஒண்ணு பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க மூணு தாக்குதல்லாம் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் மீண்டும் வந்து கோலன் ஹைட்ஸ்லயே வந்து தாக்கியிருக்காங்க. அடுத்து நம்ம தொடர்ந்து இவங்களை பத்தியே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஈரானை பத்தி இன்னைக்கு வந்து அமெரிக்கா மீண்டும் வந்து ஒரு குற்றத்தை முன் வச்சிருக்காங்க. அவங்க இதை வந்து பார்த்தா ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளாகவே சொல்லி கொண்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்கன்னாவே என்ன அர்த்தம்னா, அவங்க மேல போர் செய்ய போறோம், அதுக்கு முன்னாடி அவங்க மேல நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுட்டா நாங்க போர் செய்யறதுக்கு அது வந்து கரெக்டான ரீசனா போயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எந்த விஷயத்தை பத்தி அவங்க கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, தொடர்ந்து வந்து இப்ப நடக்கக்கூடிய பிரசிடென்சியல் கேம்பெயின் இருக்கு பாருங்க, அதாவது வந்து அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான கேம்பெயின் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதை வந்து கெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் வந்து ஈரான் பண்ணிட்டு இருக்காங்க. அது சார்ந்த எல்லா விஷயத்தையும் அதோட இன்டர்னல் மெசேஜ் எல்லாமே என்ன பண்றாங்களாமா போய் மாத்தி வச்சிடறாங்களாமா. முக்கியமா ட்ரம்ப்போட தான் அந்த மாதிரிதான் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. முதல்ல அவங்க வந்து நடந்த போதே எங்களுக்கு ஈரான் மேலதான் சந்தேகம் இருக்குன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா நாங்க கன்ஃபார்மே பண்ணிட்டோம் அவங்க ஈரான் தான், அது வந்து ரஷ்யாவோ சைனாவோ கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு ரஷ்யாவோ சைனாவோ டார்கெட் கிடையாது, ஈரான் தான் டார்கெட். அதனால ஈரான் மேல எது நடந்தாலும் சரி, அங்க வந்து பார்த்தா ட்ரம்ப் ஒரு கொசு கடிச்சாலும் சரி அதுக்கு ஈரான் தான் காரணம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அங்க போராட்டம் செய்யறவங்களா யாருன்னு நினைக்கிறீங்க, ஈரான் காசு கொடுத்துதான் வந்து அங்க போராட்டம் செய்யறாங்க அமெரிக்கால. அந்த மாணவ மாணவிகளாகட்டும், அங்க வெளியே இருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாமே ஈரானுடைய ஆட்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அங்க எது நடந்தாலும் ஈரான் தான் காரணம்னு சொல்லிட்டு இப்ப வந்து அடுத்தது வந்து கமலா ஹாரிஸ் அவர்களுடைய பிரசிடென்சியல் கேம்பெயின்லயும் ஏதாவது வந்து வேலையை பண்றதுக்காக அவங்க திட்டம் போட்டிருக்காங்க, அது என்னன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல, அப்ப இனி வந்து அவங்களுக்கும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து வந்து ஈரான் மேல வந்து குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்காங்க.
ஈரான் வந்து அதெல்லாம் நாங்க வந்து ஒத்துக்கவே மாட்டோம், அங்க எது நடந்தாலும் நாங்க தான் காரணமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. இறுதியாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்ப நிறைய நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை வந்து அவங்களுக்கு தனி நாடுடைய அந்தஸ்து இருக்குன்னு சொல்லிட்டு ஏத்திட்டு இருக்காங்க. அதுல இந்த பிரான்ஸ், பிரிட்டானியா, ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் பார்த்தா இஸ்ரேலுக்கு ஆதரவான முக்கியமான நாடுகள் தான் இவங்கெல்லாம். ஆனா அவங்களே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஏத்துக்கிறோம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக, ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனைக்கு அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா நாங்க வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏத்துக்கிறோங்கிறாங்க. என்ன நிபந்தனைன்னு கேட்டா, இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்கு நாங்க பங்கம் விளைவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது இஸ்ரேலை எந்த விதத்திலையும் நாங்க தாக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒத்துக்கணுமாமா. அதே மாதிரி வந்து ஈரான்ல இருந்து யாருமே வந்து பார்த்தா ஹமாஸுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதாமா. இவங்க வந்து தனி நாடு வந்து அந்தஸ்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்கக்கூடியது எல்லாமே பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு ஆதரவான விஷயங்களா தான் இருக்கு. ஹமாஸ் வந்து இஸ்ரேலை வந்து எந்த விதத்திலையும் நாங்க தாக்க மாட்டோம்னு சொல்லணும். ரெண்டாவது வந்து ஈரான் கூட எந்த தொடர்பையும் வச்சுக்க மாட்டோம், அங்கிருந்து வந்து ஆயுதத்தை இறக்க மாட்டோம்னு சொல்லணுங்கிறாங்க. இந்த மாதிரியான நிபந்தனைகளுக்கெல்லாம் கண்டிப்பா ஹமாஸ் ஏத்துக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகாரம் கொடுத்துருச்சு. நூத்தி எழுபது நாடுகள் அப்படிங்கிறது பார்த்தா மூணுல ரெண்டு பகுதியும் தாண்டி போயிட்டு இருக்கு. அதாவது இப்ப மூணு நாடுகள் இருக்குன்னா அதுல ரெண்டு நாடுகள் வந்து ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாவே அது வந்து என்ன ஆயிரும்னா தீர்மானம் பாஸ் ஆயிரும். அப்படி பார்க்கும்போது மூன்றுல இரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகள், இரண்டு பகுதிகளுக்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தும் கூட இன்னுமே வந்து என்ன ஆகல, தனி நாடாக மாறல. ஏன் மாறல? ஏன்னா வந்து அமெரிக்காட்ட வீட்டோ அதிகாரம் இருக்கு. அதை பயன்படுத்தி அந்த ஒரு வீட்டோ அதிகாரத்துல நூத்தி எழுபது நாடுகள் எடுத்த முடிவுமே வந்து பார்த்தா ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மூணு பேர் வந்து ஏத்துக்கிட்டா என்ன, ஏத்துக்காட்டினா என்ன, எத்தனை எண்ணிக்கை வேணா வரலாம், அத்தனை எண்ணிக்கை வந்தாலும் சரி அமெரிக்கா ஒரு நாடு வந்து வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு எதிராக இருந்தா அதோட கதை முடிஞ்சிருச்சு, நடக்க போறதே இல்லை. தனி நாடு அப்படிங்கக்கூடிய அந்தஸ்து கிடைக்க போறதே இல்லை. எல்லாத்துக்கும் மேல அமெரிக்கா அதை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த போரே இஸ்ரேலுக்காக நடக்கல, அமெரிக்காவுக்காக தான் வந்து இஸ்ரேலே செஞ்சுட்டு இருக்க மாதிரி தான் வந்து இந்த போரே நடந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல இருந்து அமெரிக்கா இஸ்ரேலை கொண்டு போய் அங்க வச்சுட்டு அவங்கள என்ன பண்றாங்க, பாதுகாத்துட்டு வர்றதுக்கு காரணமே அங்க நம்மளுடைய அந்த மத்திய கிழக்குல நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்னா இஸ்ரேல் அங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நடுவுல கொண்டு போய் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பாலஸ்தீனத்துக்குலாம் வந்து சுதந்திரத்தை கொடுக்கறதுக்கோ தனி நாடா அங்கீகாரம் கொடுக்கறதுக்கோ அமெரிக்கா ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி ஒத்துக்கிறவங்க இவ்வளவு தூரம் போரே செய்ய மாட்டாங்க, இத்தனை கொலைகளை செய்ய மாட்டாங்க. நல்ல ஆயுத பிசினஸ் செஞ்சுட்டு அதுல வந்து வரக்கூடிய காசுல லாபம் பார்த்துட்டு இருக்காங்க அமெரிக்கா, அவ்வளவுதானே தவிர எத்தனை நாடு ஏத்துக்கிட்டாலும் சரி பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையாது. அதுக்கு பதிலாக நீங்க எதிர்ப்பை கையாளுங்க அப்படின்னு தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த எதிர்ப்பை தான் இப்போது ஹமாஸ் செய்துட்டு இருக்காங்க. சிலர் இன்னுமே அதை கூட புரிஞ்சுக்காம சமாதானமா பேசி சுதந்திரத்தை வாங்கலாமே அப்படிங்கிறாங்க. அறுபது எழுபது வருஷமா இவங்க சமாதானமா பேச தெரியாமலும் சமாதானமா பேசாமலுமா இத்தனை நாள் கழிச்சு இவ்வளவு பேரை வந்து இழந்துட்டு இருக்காங்க. ஒண்ணுமில்ல, ஒரு போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை, அந்த பேச்சுவார்த்தையவே ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட போய் என்னத்தை பேசி சமாதானத்தை வாங்க முடியும், இவங்கள்ட்ட அடிச்சுதான் வாங்க முடியும் அப்படிங்கிறது ஆய்வாளர்களே வந்து சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள்.